அடிக்கிற வெயிலுக்கு உடம்பு கூலாக்குறதுக்காக கடைகள்ல கிடைக்கிற கண்ட கண்ட கூல்ட்ரிங்க்ஸை வாங்கி என்னோட உடம்பு நானே கெடுத்துக்கிறேன். இதுக்கு இயற்கையான முறையில ஒரு சொல்யூஷன் இல்லையான்னு தேடுறவங்களுக்கு தான் நம்மளோட உஸ்பா கூல்ட்ரிங்க்ஸ். இதோட மெயின் இன்கிரீடியன்ஸ் பாத்தீங்கன்னா நன்னாரி தான். எல்லாத்துக்குமே தெரியும், நன்னாரி இயற்கையான முறையில உடம்ப கூழ்விக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. இல்ல நன்னாரி மட்டும் இல்லைங்க, நன்னாரி கூட இஞ்சி இருக்கு, ஜாதி பத்திரி இருக்கு, அது போக தாமரை இருக்கு. இந்த மாதிரி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் நிறைய ஆட் பண்ணிருக்கனால இது நம்ம உடம்ப ஆட்டோமேட்டிக்கா கூல் பண்றதோட நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகளை சிறுநீர் மூலமாவும் வியர்வை மூலமாவும் வெளியேற்றி நம்மளோட ரத்தத்தை சுத்தமாக்குதுங்க. அதனால சிறுநீர் பையும் ஸ்ட்ராங்கா இருக்கும். சேம் டைம் மாதவிடாய் கோளாறுகளையும் இது நிவர்த்தி பண்ணும். சரி, இப்ப என்ன யோசிக்கிறீங்க, இவ்வளவு நல்லது செய்யுதுன்னா இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் தானே? கவலைப்படாதீங்க, டேஸ்ட்லயும் இதை அடிச்சுக்க ஆள் கிடையாதுங்க. உங்களோட குழந்தைங்களே உங்ககிட்ட வந்து அம்மா டெய்லி ஒரு ஹெர்பல் ட்ரிங்க்ஸ் கொடுப்பீங்களே, இன்னைக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லி திரும்ப கேட்டு வாங்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளோ டேஸ்டா இருக்குங்க. சரி, இப்ப எப்படி ஆர்டர் பண்ணலாம்னு தானே நினைக்கிறீங்க? தென்றலை கான்டாக்ட் பண்ணுங்க. தென்றலோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுக்குறேன், கண்டிப்பா கேளுங்க. நீங்க எங்க இருந்தாலும் உங்க கைக்கே வந்து கிடைக்கிற மாதிரி கொரியர் சர்வீஸும் அவைலபிள் இருக்குங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க. நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் கோமதி ஃப்ரம் தென்றல்ல.